வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய உரையை நாம் முடிக்கும்போது எவ்வாறெல்லாம் அசுரப்படை முருகப்பெருமானையும் தேவர் படையும் அழிக்கலாம் என்று ஆலோசனை நடந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். உரையை முடிக்கும்போது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த சூரபத்மனின் மகன் பானுகோபன் எழுந்து பேசத் தொடங்கினான் என்று நேற்றைய உரையை நாம் முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அரக்கர்கள் உலகம் முழுவதையும் வென்று தங்களின் ஆட்சியை நிரூபித்து விட்டார்கள். அவர்கள் வீரத்தின் முன்பு தேவர்கள் முதல் யாராலும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. எனவே தேவர்களை எதிர்த்து நாம் யுத்தம் செய்வது இது முதன்முறை கிடையாது. அரக்கர்களுக்கு யுத்தம் என்பது பயப்படக்கூடிய விஷயமும் கிடையாது. அரக்கர்களை பார்த்துதான் மற்றவர்கள் பயப்படுவார்களே தவிர வேறு யாரையும் பார்த்து அரக்கர்கள் பயந்ததே கிடையாது. அசுரர்களை பொறுத்தவரை வெற்றி அல்லது வீர மரணம் இதுதான் முக்கியம். எனவே மன்னர் எனக்கு உத்தரவிட்டால் நான் சென்று முருகனையும் அவனுடன் வந்திருக்கும் தேவர்களின் படை வீரர்களையும் வெற்றி பெற்று வாகை சூடி வருகின்றேன் என்றான். பானுகோபனின் தம்பி இரணியன் என்பவன் இருந்து அண்ணன் சொன்னதை அப்படியே ஆமோதித்தான். அரக்கர்கள் என்றும் அஞ்சி ஓடியதில்லை. ஆனால் தேவர்களுக்கு அந்த பயம் உண்டு. இப்போதும் கூட தேவர்கள் நம்மை பார்த்து அஞ்சி அவர்கள் நாடு அனைத்தையும் இழந்திருக்கின்றார்கள். ஆனால் அசுரர்களாகிய நாம் தேவர்களின் ராஜ்யம் முழுவதையும் அடிமைப்படுத்தி நம்முடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்திருக்கின்றோம். மாபெரும் தேவர்களும் தேவர்களின் மன்னனான இந்திரனும் தோற்று போய் ஓடிவிட்ட பிறகு சிறுவனாக இருக்கின்ற முருகனால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. எனவே என் தலையில் ஒரு படையை அனுப்பினால் நானே சென்று முருகனையும் அவன் சேனையையும் அழித்து விட்டு வருவேன் என்று சொன்னான். சூரபத்மனின் இன்னொரு மகனான அக்னி முருகனும் மற்றவர்களைப் போல அரக்கர்களின் வலிமையும் அவர்கள் செல்வாக்கியும் அரக்கர்களால் உலகம் முழுவதும் வெல்லப்பட்டது பற்றியும் பழங்கதைகள் பற்றியும் எடுத்துச் சொன்னான். மேலும் தன்னை அனுமதித்தால் தேவர்களையும் முருகனையும் அவர்கள் படையையும் தான் ஒருவனே அழித்து வெற்றி வாகை சூடி வருவதாக சொன்னான். இவர்கள் எல்லோரும் பேசியதை அமைதியுடன் கேட்டுக்கொண்டிருந்த சூரபத்மனின் தம்பி சிங்கமுகாசுரன் இருந்தான். இவன் அரக்கர் குலத்தில் பிறந்தாலும் சாஸ்திர ஞானம் படைத்தவன், மிகச்சிறந்த அறிவாளி. தன் படை வலிமையும் எதிரியின் வலிமையும் ஆய்வு செய்து நோக்கக்கூடிய தன்மை படைத்தவன் அவன். மற்றவர்களைப் போல இவன் வாய்ஜாலமோ வீரவசனங்களோ மட்டும் பேசக்கூடியவன் கிடையாது.
சூழ்நிலையின் ஆழத்தை இவன் நன்கு உணர்ந்தவன். எனவே அசுரர்களுக்கு அவன் ஆலோசனையை மட்டும் வழங்காமல் மிகச்சிறந்த அறிவுரைகளையும் சொன்னான். இத்தனை காலம் தேவர்களை வென்று அனைத்து உலகத்தையும் நாம் கைப்பற்றி விட்டோம். நம்மை கண்டு அனைவரும் அஞ்சுகின்றார்கள். அவர்கள் அனைவரும் அசுரர்களை அழிக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக விரும்பி தற்போது நம்மை அழிப்பதற்கான தருணத்தை அவர்கள் அடைந்து விட்டார்கள். சாதாரண மனிதர்கள், தேவர்கள், அசுரர்கள் பிறப்பது இறப்பது உண்டு. ஆனால் இறைவனுக்கு அதுபோல நிலை கிடையாது. இப்போது தேவர்களுக்கு படைதாங்கி வந்திருக்கும் முருகனை நீங்கள் சிறு பாலகனாக கருதுகின்றீர்கள். அது உண்மை அல்ல. அவன் பால சிவன், அரக்கர்களை அழிப்பதற்காக அவதரித்தவன். அந்த கட்டாயத்திற்காகவே சிவனிடமிருந்து உருவானவன் அவன். அவனை வெல்வதோ கொல்வதோ எளிதான காரியம் கிடையாது. அதை நிரூபிக்கும் விதமாக தாரகன், யானை முகன் போன்றவர்கள் கொல்லப்பட்டார்கள். முருகனை புரிந்து கொள்ளாவிட்டால் அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைதான் நமக்கும் ஏற்படும். இந்த நிலையில் நம்மை பாதுகாத்துக் கொள்ள ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. நீங்கள் கைது செய்து சிறையில் வைத்திருக்கின்ற தேவர்களையும் முனிவர்களையும் உடனே விடுதலை செய்யுங்கள். அதன் பின் முருகப்பெருமானிடம் சென்று நாங்கள் தவறு செய்து விட்டோம் என்ற உண்மையை சொல்லி அவரை வணங்குவது மட்டுமே நாம் வாழ்வதற்கு இருக்கின்ற ஒரே வழி. இவ்வாறு சிங்கமுகன் ஆலோசனை மண்டபத்தில் விரிவாக அறிவுரை சொன்னான். ஆனால் அழிவை எதிர்நோக்கி ஆனந்தத்துடன் காத்திருக்கும் அரக்கர்களுக்கு அவன் சொன்ன உண்மையின் அர்த்தம் புரியவில்லை. எனவே தங்கள் பக்கம் இருந்து கொண்டு எதிரியின் பக்கத்தை ஆதரித்து பேசுவதாக அவர்கள் சிங்கமுகனை எதிர்த்தார்கள். அவன் மீது கோபம் கொண்டார்கள். அசுரனாக பிறந்துவிட்டு அசுர இனத்தையே தாக்கி பேசி அவர்களே காட்டிக் கொடுக்கும் கல்வனைப் போல சிங்கமுகன் பேசியதாக அவர்கள் நினைத்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அங்கிருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சூரபத்மன் முன் எப்போதும் இல்லாத கோபத்துடன் விளங்கினான். தன் தம்பி தன் வீட்டில் இருந்து கொண்டு தன் பதவியை அனுபவித்துக் கொண்டு தன்னையே விமர்சனம் செய்வதாக எண்ணினான். அதனால் சூரபத்மன் தன் தம்பியை இங்கு எனக்கு முன்னால் நிற்காதே, இங்கிருந்து போய்விடு என்று கோபத்துடன் கத்தினான். அண்ணன் சூரபத்மனின் கோபத்தை கண்ட சிங்கமுகன் அதிர்ச்சி அடைந்தான். தான் எவ்வளவு எடுத்துச் சொன்னாலும் அண்ணன் கேட்கப் போவதில்லை. இதுவரை அவனிடமிருந்து அவன் தந்த பதவியை அனுபவித்து அவன் தந்த உணவை உண்டு வாழ்ந்து விட்டேன். இந்த நிலையில் சூரபத்மனை பகைத்து கொண்டு எதிரியின் பக்கம் போய் சேர்வது உகந்த செயல் இல்லை.
எனவே சிங்கமுகன் தன் அண்ணனிடம் சென்று, நான் உங்களுக்கு செஞ்சோற்று கடன் தீர்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றேன், எனவே எனக்கு உத்தரவு கொடுங்கள், நான் இப்போதே சென்று முருகனையும் அவன் படைகளையும் அழித்து வருகின்றேன் என்றான். தம்பி கூறியதை கேட்டு சூரபத்மன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அந்த சிறுவனை கொல்வதற்காக நீ செல்ல வேண்டாம், தேவைப்படும் போது அழைப்பதாகவும் சொன்னான். இவ்வாறு சூரபத்மன் சபையில் மந்திர ஆலோசனை நடந்து முடிந்தது. அதன் பின் சூரபத்மன் அந்தப்புறம் சென்றான். தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.